சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய என்னுடைய தந்தையாகிய சிவனிடத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கையிலுக்கு சென்று ஐயனை தாங்கள் கொடுத்த வர்த்தனபடியே தாங்களே குழந்தையாக அவதரிக்க வேண்டும். ஆதி நடுவும் ஏதும் அருவமும் ஒப்ப எதுவும் அரவும் போக்குமை இன்பமும் துன்பமும் வேதமும் கடந்து நின்ற விமலானி ஒரு குமரதனையை நின்னையே நின்பாள் இருக்க என்று தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க ஈசானம் தற்புருடம் அகோரம் வாமதேவம் சத்யோசாதம் அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகத்திலிருந்து ஆறு தீப்பொறிகள் வரக்க அதை அக்கினி வாய்வு இடத்திலே கொடுத்து பூ உலகத்திலே சரவண பொய்யில விட சொல்ல, அதே போலவே அக்கினி வாயுவும் பூ உலகத்திலே சரவண பொய்யில விட அங்கு ஆறு தாமரையும் மலர்களிலே ஆறு குழந்தையாக அவதரித்தவர்கள் ஆறுமுகன். ஆர்வம் உருவமாகி அனாதை வளமாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளவுதரி மேனியாக கருணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் வழியிடம் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தான் உலகம் என்று தேவர்களாம் ஆனந்தம் கொண்டாடக்கூடிய தருவாயிலே தக்க துணை வருகின்ற பொழுது சூரபதுமனை ஆட்கொண்டு சிங்கனையும் தாரகனையும் அழைத்து சிறந்தனிக்கு இந்த பழுகாசலத்தில் எழுந்திருக்கூடிய நேரத்திலே என்னை காண வரும் பக்த கொடிகள் அடாடாடாடா, எவ்வளவோ கூட்டம், கடல் போன்ற கூட்டம். அருமை மாப்பிள்ளை நாரதர் எனக்கா பொண்ணு பார்த்து வருகின்றார். அப்படி வருகை சற்று எதிர்பார்ப்போம்.
கடலில் கருவாய புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர் சிந்தையூர் குந்தர்களில் கோயில் கொண்ட வடிவேலல் கண்ட சுகம் என்னவோ. குந்தர்களில் கோயில் கொண்ட வடிவேலல் கண்ட சுகம் என்னவோ. தொண்ட பல பெயரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ. அழகென்னும் முருகன் நாவினில் கூடிதல் கிழவன் பெயர் கொண்டதே. அழகென்னும் முருகன் நாவினில் கூடிதல் கிழவன் பெயர் கொண்டதே. பழகும் தமிழ் பாட்டு அவ்வை மூதாட்டு பழனி என்று சொன்னதாம்.
ஞான பழம் நீள சொன்னதாய்
கடலில் கருவாகி
உடலில் உருவான
கந்தன் ஊர் எந்த ஊர்? கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையூர். வாழும் மனிதர்கள்
சிந்தையோ.
முருகப்பெருமானே அடியேற்கு சிறந்த மங்களம் உண்டாகட்டும் நாரதனே. தங்களுடைய வரவு நல்வரவாக இருக்க வேண்டும். பாட்டுக்கு நாரதன் என்பது உலகம் அறியக்கூடிய விஷயங்கள். வருகின்ற பொழுது அழகான ஒரு பாமாலை. கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் என்ற ஊர், முருகனுக்கு சொந்தமான ஊர் எந்த ஊர்? குன்றுதோடு குன்றுதோறு இடமெல்லாம் குமரன் அமர்ந்திருப்பான் என்பது என்பது உலகம் இருக்கக்கூடிய விஷயங்கள். வந்திருக்கிற இடம் நல்ல இடம் வெள்ளிமலை. வெள்ளிமலைனாவே கூட்டம் அப்படி கடல் மாதிரி இருக்கும். எல்லா ஊர்லயும் ஒரு நாடகம் தான் வைப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல எத்தனை நாடகம் தெரியுமா?
புரியல.
நாடகத்துக்கு கலை மீது அவ்வளவு பற்று. ஆனா இப்ப நினைக்கும் போது வேதனையா இருக்கு. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. நம்மளா பைத்தியக்கிற மாதிரி நம்மளா புலம்ப வேண்டியது.
நம்மளே பேசிக்க வேண்டியது.
உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு எப்பேற்பட்ட வரவேற்பு? அஞ்சரை இல்ல இல்ல இனிதான துணையான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரையான இசை மேதையே,
சுரம் ஞான இசை மேதையே,
உயர்வான தவயோகியே,
துயர்வான தவயோகியே,
இனிதான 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 சுரையான இசை மேதையே, கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு தோன்றவில்லை, கண்களுக்கு தோன்றவில்லை. கண்ணோடு மணியானால் அதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, என்னை விட்டு பிரிவதில்லை. தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக ஜும். மனித விமானத்தை மனித விமானத்தை கனிவான போகத்தை, மனித விமானத்தை கனிவான போகத்தை, மணி போல வர வேண்டும் மகரிஷியே. இனிதான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே. வர வேண்டும் வர வேண்டும் நாரதர். நாரதர் கால் வைத்தல கழகம் என்பார்கள். நாள் கடந்த நன்மை. இங்கே பாருங்க, இருக்கிறது ரெண்டு பேரு, நீங்களும் பாயச்சிட்டு உடனே
எந்திரிங்க, மணி ஆயிடுச்சுல, கிளம்புங்க. நான் ஏன் அநியாயம் பண்றீங்க?
எல்லாம் உட்காந்துருங்க.
மட்டும் விட்டுட்டு போனா பயந்து வராது எங்களுக்கெல்லாம்.
காலையில கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இருக்கிற வேறாச்சும் இருக்கு.
எந்திரிச்சு
கல்யாணம் நடக்குது
ஆரம்பத்துல கூட்டம் எப்படி இருந்துச்சு? கடல் மாதிரி இருந்துச்சு, எல்லாம் ஓடி போறீங்க.
முருகா, வடை பாயாசம் சாப்பாடு உண்டா?
அப்புறம் எதுக்கு நான்
வள்ளி திருமண நாடகமா எப்படி இருக்கா? மகமாயி பாண்டிச்சாமி வைங்கள நேரமா கூட்டம் சாமி ஆட்டம் தீர்ந்துக்கும்.
வள்ளி திருமணம்னாவே கூட்டம் அதிகமாக தான் இருக்கு.
காலையில பப்பு டான்ஸ் பப்பு டான்ஸ் மட்டும் தான் கூட்டம் இருக்கும்.
வரக்கூடிய நோக்கம் என்ன?
கந்தா கடம்பா கார்த்திகை பாலா அடியனின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா.
வரும்போது எப்பவுமே.
வாழ்க வாழ்க.
காலை எழுந்தது நேபரிசம் முடித்து மூர்த்திகள் மூன்றையும் தரிசித்து கீர்த்திகள் அனைத்தையும் பெற்று பிறகு தாங்களை காண வருகையில் உலகத்தில் வேலிவழிச்சாரட அருகவிழி தினிச்சொலி மத்தியிலே அழகான ஒரு அற்புதமான கனியை பார்த்து வந்த முருகா.
கனி என்று சொன்ன உடனே கன்றுடைய மனம் கலங்குகின்றது. ஏன்
முருகப்பெருமானே, எதற்காக?
ஏற்கனவே கொண்டு வந்த கனினால என்னுடைய என்னென்ன ஒரு அலங்கோலம்.
என்ன முருகா?
உலகத்தில் கண்கண்ட தெய்வம்னு தாய் யார சொல்லுவோம் அப்படின்னா தாயும் தந்தை தான்.
ஆமா முருகா,
இதை அறியாத நான் உலகத்தை ஒரு நொடிக்கில் வள வர வேண்டும் என்ற காரணத்திற்காக மகிழ் மீது உலகத்தை வள வருவதற்குள்ளே என்னோட அண்ணனாகிய விநாயகர் பெருமானிடத்திலே உலகம் என்றால் என்ன?
அம்மையப்பேன் என்றாலே நான் கேட்க ஒன்றுதானே.
இரண்டு ஒன்று தானே. அதனால தாயும் தந்தையும் வளம் வந்து கனியை பெற்றுக் கொண்டார். கனி கிடைக்காத காரணத்திற்காக இளங்கன்று பயமறியாது அப்படிங்கிற மாதிரி என் நாடு என் மக்கள் எனக்கென தனிப்பட்ட ஒரு ராஜ்யம் நிலம் காண வேண்டும் என்றால் வாருங்கள் தென் திசை நோக்கி அப்படின்னு கோபத்தோடு வந்து நின்ற இடம் என்ன இடம்?
இன்னைக்கு திரு ஆவினேன் என்று சொல்லக்கூடிய பழனி என்ற திருத்தலம்
பழனியில கால் வைத்தது உண்மை. அங்கே இருக்கப்பட்டது என்ன? இரண்டு மலை, சிவகிரி, சக்திகிரி.
சக்திகிரி முன்னாடி உள்ள மலை.
சக்தி என்கிறது எது? என்ன பேரு?
அது சக்திங்கிறது
இல்ல இப்ப என்ன பேரு? சக்திகிரி. சிவகிரிங்கிறது இடும்பு மலை, சக்திகிரி பழனி.
ஆமா இளமலை. சக்திங்கிறது பழனி. ஆமா,
அந்த முதலிலே இடும்பு மலையில கால் வைக்கின்ற பொழுது ஆட்டம் தாங்காத காலத்துல மீண்டும் மற்றொரு காலை எடுத்து எங்க வச்சாருன்னா பழனியில தாங்குச்சு கால்.
அங்கே வச்சார், பழனியில் வச்சாரு. ஆமா, தாங்கிட்டு நின்றது.
கால் வச்ச உடனே மலை அசையாமல் நின்றது. ஆனால் வடதிசை நோக்கி பார்க்கின்ற பொழுது யாரை பார்க்கக்கூடாது நினைச்சோமோ அந்த முகம் தெரிகிறது அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த இடத்துல இல்லாம மீண்டும் தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி போய் அங்கே மிகப்பெரிய அழகான ஒரு மலை மீது அமர்ந்தது யாருன்னா முருகப்பெருமான். இப்ப பாருங்க, கால் வச்ச இடத்துக்கு ஒரு பெருமை, ஆனா போய் அமர்ந்த இடத்துக்கு எனக்கு பெருமை இல்லை, எங்க அப்பாவுக்கு தான் பெருமை. ஏன் அப்படி?
அவன் என்று அனுகூலம் அசையாக இருக்கின்றாங்களே.
காலு வச்ச இடத்துக்கு இன்னைக்கு பெருமை.
இன்னைக்கு பெருமை
ஆனா யார பாப்பட நினைச்சோம் அந்த முகம் தெரியுதே அப்படின்னு மீண்டும் தென் திசையிலிருந்து வட திசைக்கு சென்று அங்கே உட்கார்ந்தது எங்கன்னா அங்கே பெருமை இல்லை, அங்கே முருகனுக்கு பெருமை இல்லை, ஆனா எங்க அப்பாவுக்கு பெருமை.
பெருமை கிடையாது. சிவபெருமானுக்கு
அங்கே முருகனுக்கு என்ன பெருமை தெரியுமா அப்படின்னா, தன்னுடைய நோய் வசப்பட்டு முருகா என்று விழுகின்ற பொழுது அவனை கரம் பிடித்து அவனை நாக்கை இழுத்து ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவத்தை எழுதி வாரான பாட்டு பாட சொல்லுது எங்கன்னா அங்கே. இப்ப பாருங்க, நீங்க ஏற்கனவே கொண்டு வந்த கனினாலே மிகப்பெரிய ஒரு மனச்சஞ்சலம். ஆனா இன்று கண்டு வந்திருக்கே உலகத்திலே அதர்மங்கள் தலை துவங்குது அப்படின்னா தர்மத்தை காப்பாற்றுவதற்காக எந்தெந்த நேரத்தில் எப்படி அவதாரம் எடுப்பது இதுக்கு தெய்வத்தோட நிபந்தனை உண்டா இல்லையா?
ஆமா முருகா உண்டு.
தேவர்களுக்கு மிகப்பெரிய அகங்காரம். அகங்காரம் கொண்ட காரணத்திற்காக இந்த அகங்காரத்தை தாங்க என்னுடைய தந்தையாக சிவபெருமான் தன்னுடைய தலைமயிரை பிடுங்கி அதை மிகப்பெரிய ஒரு வீரனை தோற்றுவித்தார்.
ம்
யார் அது? முருகன். பாருங்க, நெற்றிக்கல்ல பிறக்கப்பட்டார முருகன்.
ஆமா,
ஆரம்பத்தில் பேசுனீங்க, அருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் மதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனின்னு அருணகிரி முருகன் பெருமனை பெருமை பற்றி பாடியது.
நிச்சயமாக
ஆனா முருகன் எங்க வந்துருச்சாரு அப்படின்னா சிவனுடைய நெற்றிக்கல்லது
சிவனை நெற்றிக்கிழங்கு முருகப்பெருமான் தோன்றியது.
ஆறு தீப்பொறிகள் உண்டா இல்லையா?
ஆமா, நீங்க தான் அழகா பேசுனீங்க இப்ப.
ஆனா இதற்கு முன்பதாகவே தந்தையாக நெற்றிக்கல்ல ஒருத்தன் பிறந்தான். அவன் உலகத்தை ஒவ்வொருத்தரும் தோற்றுவிக்கிற ஒரு காரணம்.
நிச்சயமாக.
இப்ப என்ன எதற்கு அவ தோற்றுவித்தார் அப்படின்னா சூரபதுமனை அவருடைய அண்ணன் தம்பியை அழிக்கணும்.
ஆமா, அசுரனை அவருடைய வதம் செய்யணும்.
அதற்காக நான் பிறந்தேன். எனக்கு முன்பதாக ஒருத்தர் நெற்றி கலந்து பிறந்தார். அவர் எதற்காக பிறந்தார்? அவர் என்ன நோக்கத்துல பிறந்தாரு? அவருக்கு என்ன பெருமை? அப்ப எனக்கு முருகனுக்கு முன்பதாக ஒருத்தர் பிறந்தாருன்னா அவருக்கு ஒரு பெருமை இருக்கணும்ல.
நிச்சயமாக
இதெல்லாம் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு. ஆனா இன்று நீங்க கனி கனி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கனி கனி என்ற மணியை வீணாக்க கூடாது, இருக்கிற அந்த நாலு பேர் ஓடிவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக கனிக்கு பெருமை உண்டா?
உண்டு முருகா.
எடுத்துக்கொள்ளுங்க பார்ப்போம்.
மார்கடிக்கும் தேர்கடலி வன்கடிக்கும் ஏறிக்கும்
கணுக்கும் ஏழிக்கும்
ஒரு பூக்கடியை கண்டு வரவும் பூரித்தேன் ஐயா முருகா முருகா முருகா. நான் கறிந்தேன் அக்கடியை இக்கரவே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீ முருகா.
சாக்கியம் என்ன முனியே
சாக்கியமென முனியே
முனியே
சாக்கியமென முடியே சக்கியமென முடியே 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 மார்க்கத்தில் கண்டே
நாரதர் வருவது மார்க்கத்தில் கண்டே ஆனந்தமோ மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஒத்த
மார்க்கத்தில் கண்ட கனிகளுக்கு ஒன்று
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு ஒத்த
மார்க்கத்தில் கண்ட கனிகளுக்கு ஒன்று
முனியே முனியே முனியே
சுவை தரும் தேங்கனியே,
சுவை தரும் தேன் கனியே
சுவை தரும் தேங்கனியே, நோக்கு பொழுதை புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனியே, கனியே கனியே.
தாளத்தலியாதன் கவிய புகழ் பாடும் கவிஞர் கலைஞானியே நீ எனக்கு ஒரு மொழி சொல்லுவாய். பட்சிகள் கண்ட நாரதரே ஆ ஆ
பச்சைகள் கண்டாய் பச்சைகள் கண்டாய்
பட்சிகள் நேரம் அதை பற்றி பற்றி தீராதோ சொல்லி முனியே முனியே.
பட்சிகள் கண்டால் பறந்தோர் ஆகையால்,
பச்சைகள் கண்டால் மறந்தோடுவாகைய
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோர் ஆகையால் பட்டமுடனே சொல்வீர்.
காரணம் என்ன?
முருகப்பெருமானே,
கனியை பார்த்த உடனே பறவைகள் பறந்து உடனே என்ன காரணம்?
மனவாக்க காயம் என்ற தருகலன்களுக்கும் அப்பாற்பட்ட எட்டாத உயரத்திற்கு முருகப்பெருமானே.
ஆஹா, மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய திரிகரங்களுக்கு எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த கனி எனக்கு மட்டுமே எட்டும் கிட்டும் என்று தாங்கள் சொன்ன காரணத்திற்காக ஆ, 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 ஆ.
எட்டாத கொம்பில் இருந்திடில் அக்கனே.
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் இடத்தில் நான் இல்லை. நில
எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனே, எப்படி கொய்திடலாம் முனியே முனியே.
எட்டு படிக்கும் இரு கொம்புகள் இரண்டு, எட்டு படிக்கும் இரு கொம்புகள் இரண்டு, ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம்.
எட்டு மணிக்கு இரண்டு கொம்பு.
முருகா,
மரம் பல கொம்புகள் இருக்கணும், பல கிளைகள் இருக்கணும். ஆனா இந்த மரத்துக்கு இரண்டு கொம்பு தானே.
ஆமா முருகா பெருமானே
இது இரண்டு கொம்புல கனி மாதிரியே தெரியல. ஏறு ஏறு உள்ள யானை முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, பூர்வம் அடியார்களை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று. ஆனால் இன்று வள்ளியை மனமுறிய செல்ல வேண்டிய முகம் ஒன்று.
என்று
ஆறுமுக மாணவர்கள் நீர் உள்ள வேண்டும் ஆதி அருணாச்சல பெருமானே அப்படின்னு அழகா முருகனுடைய முகத்துக்கு ஒவ்வொரு முகத்துக்கும் என்னென்ன சிறப்புன்னு பெருமை பாடிருக்காங்க.
ஒன்று விளக்கம் ஒன்று
அப்ப வள்ளி சின்னவளை பாத்தீங்களா?
பார்த்துருக்க கூட நல்லா பார்க்காங்க.
ஆரோக்கியமா இருக்காளா? யார் யோக்கியம்னு கேட்கிறேன்.
எப்படின்னா என்ன சத்தம் சொல்லுங்க, சஞ்சு சொல்லுங்க.
எனக்கு என்ன ஒரு மன சஞ்சலம் சஞ்சலம். என் முன்னாடிய பாத்தீங்கள என்னோட பெருமை எடுத்து சொல்லினான்.
பார்த்தேன், நிறைய எடுத்து சொல்லிடுறேன்,
என்னுடைய பெருமை எடுத்து சொல்லுகின்ற பொழுது என்னை பற்றி அவள் என்ன கூறினார்?
நிறைய சொல்லிக்கிறோம் முருகா.
என்ன என்னை பற்றி என்ன கூறினார்?
உங்களை பத்தி சொல்லும் போது ஆரம்பத்தில் தடுத்து விட்டார்கள்.
எப்படி
கடைசி உங்களுடைய பெருமையிலே அறிவித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் என்னை மட்டும் கேட்காத கேள்வி கேட்டு விட்டார்.
எப்படி எப்படி இல்ல எப்படி எப்படி
ஆரம்பத்திலே தடுத்து விட்டார்கள்.
என்ன
ஏற்கனவே அவங்களுக்கு திருமணம் ஆகி இருக்குது, இதற்காக இரண்டாம் மனைவியாக சொல்லு. இருந்தாலும் தரத்தில் ஒன்றாக இரண்டாக இருந்தால் தாக தகுதியில் தாங்களுடைய சிறப்பு அதிகரிக்கும்.
அவ ஏன் தெரியுமா நடிக்கிறா? நடிப்புல மிகப்பெரிய நடிகையா இருந்தாவே என் முன்னாடி சின்னவன். பெரியவர் வந்து ஒரு சாந்தமானவன். ஆனா அவ சின்னவ கோபக்காரி. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்.
சரி பெருமானே, அது வள்ளி அந்த ஏக்கத்துல.
ஏன் என்னை பத்தி தவறா பேசுற தெரியுமா? இன்னும் நம்ம புருஷன் வரலையே, எப்போ வருவாரு எப்போ வருவார் வருவாரா கண்டா வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி அந்த கோபத்துல என்னை பத்தி எவ்வளவு எவ்வளவு பேசுற தவறு கிடையாது.
ஆமா, இவர்கிட்ட இப்படி பேசினாரா கண்டா
ஏன்னா குடும்பம்னு இருந்தா பல சண்டை சண்டை இல்லாம குடும்பம் ஓட்ட முடியாது.
பல பிரச்சனைகள் தான் செய்யும் இருக்கு, ஓட்ட முடியாது.
அப்போ ஏன் பொண்டாட்டி புருஷன் முன்னாடி ஆயிரம் சண்டை இருக்கும். என்ன வேணாலும் பேசிட்டு போறான்.
பேசட்டும்,
ஆனா பகல்ல சண்டை போட்டாலும் இரவுல ஒண்ணு சேர்த்துக்குவோம்.
ஒண்ணு செஞ்சுக்கிறீங்க.
ஆனா நீங்க மூவாயிரத்தி பத்து முனிவர், உங்களுக்கு தகுந்த மதிப்பு மரியாதை கொடுத்தாலும் என்ன கூறினார்?
ஆமா கொடுக்கல முருக பெருமானே. ஏன் கேட்காத கேள்வி கேட்டு விட்டார் பெண்மகள்.
அப்படி என்ன கேள்வி?
இனி கூட்டிக் கொடுப்பது என்று கேட்டுவிட்டார்.
அதானே உண்மை. அந்த வேலை பாக்குறீங்க, கூட்டிதானே முரு கூட்டிதானே நாரதர் கொடுக்குறீங்க, யாருக்கு குறைத்து கொடுக்குறீங்க?
நிச்சயமாக யாருக்கு குறைச்சு கொடுத்திருக்கேன்?
அறிவு இல்லாத அறிவை கூட்டி கொடுக்குறீங்க, அன்பு இல்லாத அன்பு, பொன் பொருள் எல்லாத்தையுமே கூட்டி கூட்டி தானே கொடுக்குறீங்க.
யாருக்கு குறைச்சு கொடுத்தேன்? அனைத்து கூட்டி கொடுப்பது என்று கேட்டுவிட்டார்.
அப்ப நீங்க கூட்டி தானே கொடுக்குறீங்க.
சபதத்தை போட்டு வந்திருக்கேன்.
என்ன சபதம்?
இன்று சூரியன் அஸ்தமல் தாங்களுக்கு முருகனுக்கு மனமர்த்தி விட்டார். நான் நாரதவளை அடித்திருப்பது பிரம்ம புட்சிமலை, இது சத்தியம் என்று சபதத்தை போட்டு நிச்சயம்.
ஒரே கல்ல இரண்டு வாங்கி அடிக்கிறேன். ஒன்று எனக்கு திருமணம், மற்றொன்று ஒரு கலை உங்களுடைய தலை சிரசை தப்பிக்கணும்.
ஆமா, அழகு தலை சிரசு தப்பிக்கணும்.
போய் அழைச்சிட்டு வந்துடவா?
அழகு பெண்மகளை, வேலூரத்தை சார்ந்த பெண்மகள். ஆகவே அவங்க குல ஆச்சாரத்தின்படி தாங்கள் வேடுவனாக சென்று காதல் மனம் முடிந்து உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கப்பட வேண்டும்.
முருகன் வந்து வள்ளியை மனம் செய்வதற்காக ஒரு வேஷம் போடணும், வேடனா போகணும்.
ஆமா,
முருகன் வேடனுடைய கோலம் பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது?
இது வரைக்கும் பார்த்தது
ஏன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வேடனுடைய கோவில் இல்லையா?
வேடனுக்கு கோயில் இல்லையா? கோயில் இருக்கு. முருகப்பெருமானுக்கு வேடனுக்கு கோயில் இருக்கு.
முருகன் வேடுவராக போனக்கூடிய காட்சி கோயில் உண்டா இல்லையா?
ம், இருக்கு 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 முருகா, இருக்கு இருக்கு.
இருக்குல்ல. அப்ப அந்த காட்சியை மக்கள் பார்க்கணும்.
பார்க்கணும்.
போயிட்டு வருவா, திருமணத்துக்கு வருவீரா?
சென்று வருங்க. நிச்சயமாக வருவேன்.
என்ன கொண்டு வருவீர்?
கையிரண்டு பூமாலையும் நாவிலை பாமாலை பாடி வருவேன் முருகா.
மும்மாலை கொண்டு வரும் முனிவருக்கு தாங்கள் எம்மாலை தருவீர்கள் என்று கேட்கலாம். உலக மக்கள் அனைவருமே புகழுடைய புகழ் மாலை.